Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய நாள். பெருமாளுக்குரிய நாள்லேயே ஏகாதசி விரதம் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இது. போன தடவை ஏகாதசி வந்து சனிக்கிழமை தான் விழுந்ததுன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள், ஏகாதசி திதி ஒன்பது ஐம்பத்தாறு வரைக்கும், மிருகசீரிட நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், சர்வ ஏகாதசி, திருச்சேறை சாரநாதர் திருக்கல்யாணம், இரவு மாலை யானை வாகனத்தில் ராஜாங்க அலங்க ராஜ அலங்காரம், மருதமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பவனி, கண்ண கண்ணப்ப நாயனார் குரு பூஜை. இன்றைக்கி வந்து ஏகாதசி திதி, இந்த மாதிரி பெருமாளுக்குரிய நாள் சனிக்கிழமையே வர்றது ரொம்ப சிறப்பு. நான் காலையிலேயே பெருமாள் ப தரிசனத்தை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அது விடிய காலம் எடுத்ததுனால கொஞ்சம் சத்தமாக பேச முடியல. வேறு ஒரு இதை எடுத்த நேற்று இருந்தாலும் அது காப்பிரைட் விழுந்துருமோன்ற ஒரு கவலையில் வந்து நான் இதானேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி புதன், மீனத்தில் ராகு சுக்கிரன். உடல் நலம் பெற ஊக்கமாய் உற்சாகமாய் இரு இருக்கிறது வந்து உழைப்பு, ரெண்டாவது தூக்கம். குறைஞ்சது ஒருத்தவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு எட்டு மணி நேரமாவது தூங்கணும். தூங்கினா தான் உடம்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி மன அமைதி இருக்கணும். மனமும் ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் ஒரு இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கவ் மகர நாளிகை வந்து ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, திதி வந்து ஏகாதசி திதி. ஏகாதசி திதி அன்னைக்கு திருமலையில் வந்து ஆராதனை உற்சவம் எல்லாம் இதாகி சுவாமி வந்து திருவீதி உலா வருவாங்க அப்படின்னு ஒரு இதில் போட்டிருக்கணுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நேரம் ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை டு பதினொன்று, மாலை ஒம்பதரை டு பத்தரை. பரிகாரம் வந்து தயிர். ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, குளிகன் ஆறு டு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு. சந்திராஷ்டிரமம் வந்து விசாக நட்சத்திரத்துக்கும் அனுச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். மேஷம் இன்றைய ராசி பலன். மேஷம் போட்டி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நஷ்டம், கடகம் ஆதரவு, சிம்மம் புகழ், கன்னி சாதனை, துலாம் உற்சாகம், விருச்சிகம் ஆதாயம், தனுசு ஜெயம், மகரம் சாந்தம், கும்பம் கடன் தீரல், மீனம் செலவு. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. துளசி, மெயினாக துளசி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு நம்ம தொட்டியில் போட்டாலே உடனே வந்துடும். நாளைய விசேஷங்கள் வந்து நெல்லையப்பர், காந்திமதி நெல்லையப்பர், ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் விழா தொடக்கம். வராக துவாதசி, நாளைக்கு வந்து வராக துவாதசி. நாளைக்கு வந்து அறிவாட்டர் அரிவாட்டாய நாயனார் குரு பூஜை. அறியாமை ஆண்டவனின் சாபம், அறிவே விண்ணை நோக்கி நாம் பறக்கும் இயற்கை இதில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருங்க, பிரதோஷம் வருது போல இருக்குது. பிரதோஷம் என்னைக்குன்னு பார்க்கலாமா? பிரதோஷம் வந்து திங்கட்கிழமை, சுப முகூர்த்த நாள் பிரதோஷம். திங்கட்கிழமை பிரதோஷம், தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தை மாசி ஒன்று வந்து இது விஷ்ணுபதி புண்ணிய காலம். சரி, இன்றைய இது பார்க்கலாமா? தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்தியை வளர்ப்பதற்கும் சிறந்த டானிக் தூதுவளை. தூதுவளை மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் சிறந்த டானிக் தூதுவளை. தூதுவளை ரசம் வச்சு குடிப்பாங்க. அதே மாதிரி சளிக்கும் மிகப்பெரிய இது வந்து தூதுவளை தான். சளி இருமல் தொல்லை நீங்க துளசி சாறுடன் தேன் கலந்து குடித்தாலும் இதாக இருக்குது. தேன் வந்து ரொம்பெல்லாம் கலக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தான் சளி பிடிச்சிக்கும், மறுபடியும் இருமல் அதிகமாயிரும்.
கார்த்திகை, மார்கழி, தை. இப்போ வந்து தை மாதம் நடந்து கொண்டு இருக்கிறதா. அப்போ அந்த அங்காளம்மன் கோயிலில் வந்து பண்டிகைக்கு இப்போ அமாவாசையை கொடியேற்றி பண்டிகை விழா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை எட்டாம் தேதி, அதாவது தை இருபத்தி எட்டு பிப்ரவரி எட்டு, தை இருபத்தி ஆறு பிப்ரவரி எட்டு, சனிக்கிழமை இருபத்தி ஆறு. இன்றைக்கி பீஷ்ம ஏகாதசி, ஜெய ஏகாதசி, வைத்ருதி சிரார்த்தம். பீஷ்ம ஏகாதசி, சர்வ ஏகாதசினும் இதில் போட்டிருக்கு. அதனால் இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னாக்கா இங்கே வீட்டிலேயே விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க. பெருமாள் அவரோட நாமத்தை சொல்லுங்கள். ஒரு நூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்க சார். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலான்னா, ஸ்ரீ லலிதா திரிசதி பாஷ்யம். நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் பா பார்த்துருப்பீங்க. ஆனால் லலிதா திரிசதி பாஷ்யம், முகவுரை, சமர்ப்பணம், ஸ்ரீ சக்கரம், லலிதா திரிசதி சோத்திரம், பூர்வபாகம் ஸ்தோத்திரம், உத்தரபாகம், நாமாவளி, நாமாவளியின் பாஷ்யம், தேவி பஞ்சரத்னம், ஸ்ரீ மந்திரம், மாத்ருகா புஷ்பமாஸ்தவம். இதில் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். ஸ்ரீ லலிதா செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் மாணவரும் அறம்பெயரும் கிடந்திங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. வந்து ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரம் பிரம்மாண்ட புராண புராணத்தின் லலிதோ லலிதோபாக்கியான பகுதியில் உள்ளது. லலிதோபாக்கியானம் ஹயக்ரீவருக்கும் அகஸ்தியருக்கும் நிகழ்ந்த சம்பாஷணை. அகத்தியருக்கும் ஹைவரி ஹயக்ரீவருக்கும் மூலமாக தான் நமக்கு அத்தனையுமே அம்மா வந்து நம்ம பூலோகத்திற்கு நமக்கு கொடுத்தாங்க. ஹயக்ரீவர் வந்து பெருமாளனோட அம்சம், உங்களுக்கே எல்லாம் தெரியும். லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபட்டாலே நல்ல படிப்பு வரும். சிக சிர் நிகழ்த்த சம்பாஷணை வடிவில் இருக்கிறது. இதில் லலிதாதேவியின் சரித்திரம், மகாமித்யம், ஞானம், பூஜை, புரட்ச புரச்சரணம், ஹோமம், ஸ்தோத்திரம், ரகசியம் என பல பிரிவுகள் இருக்கின்றன. ஸ்தோத்திர பகுதியில் உள்ளவை லலிதா சகஸ்ரநாமமும் லலிதா திரிசதி ஸ்தோத்திரமும். சகஸ்ரநாமத்தை மற்ற ஸ்தோத்திரங்களை கேட்ட பின்பும் பின்னும் அகஸ்தியர் மனதில் பூர்ணமாக திருப்தி ஏற்படாமல் அதை பற்றி ஹயக்ரீவிடம் தெரிவித்து கொண்ட போது பரதேவதையின் திருவருளை நினைத்து பரதேவதையின் கட்டளையால் இந்த ஸ்தோத்திரம் உபதேசிக்கப்பட்டது என்பது வரலாறு. இது பரிபூர்ணமான மனசாந்தியை அகஸ்தியருக்கு அளித்த போது அளித்தது போல எல்லோருக்கும் அளிக்க வேண்டும். சர்வபூர்த்தி சுரம் ஸ்தவம் என சிறப்பு பெயர் பெற்றுள்ளது. இது பஞ்சதசாசரி மந்திரத்தின் பதினைந்து எழுத்துக்களில் ஒவ்வொன்றிற்கும் இருபது நாமங்களாக முந்நூறு நாமங்கள் கொண்டது. இதற்கு ஆதிசங்கரர் விரிவுரை எழுதியிருக்கிறார். சமஸ்கிருதத்தில் அதிக பயிற்சி இல்லாதவர்களுக்கும் சகஸ்ரார்த்தங்களை தமிழில் சுருக்கி கூறுவதாக இந்நூல் வெளியிடப்பட்டுள்ளது. மூலம் நாசுர தமிழ் எழுத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. முந்நூறு நாமங்களுக்கும் உரையும் ஒப் ஒப்பாக உபதேசிக்கப்பட்டன. உபநிஷங்கள், கீதை, சிவானந்த லகரி, சௌந்தர்ய லகரி, பரிபஷ்ய ரகசியம், சக்தி மகிமா சோத்திரம், தேவாரம், திருமந்திரம் போன்ற நூல்களிலிருந்து மேற்கொள்ளும் குறிப்புகளும் ஆங்காங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அனுபவத்தில் முக்கிய தேவி ஸ்தோத்திரமான பல சேர்க்கப்பட்டுள்ளன. அச்சிடும்போது பிழை திருத்தத்தில் உதவிய பிரம்மஸ்ரீ எழுத்தாளர் ராஜகோபால சர்மா அவர்களுக்கும் அச்சிட்டு தந்த அச்சிட கூடத்தாருக்கும் இந்நூலை பரதேவதையின் ஆராதனையில் பயன்படுத்தும் அன்பர்களுக்கும் என் நன்றி உரித்தாக்குகும். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மானவரில்லம், மயிலாப்பூர், சென்னை நாலு. ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி. மூன்றாவது பதிப்பின் முக முகவுரை. இப்பதிப்பில் மூலாதாரமாக பாலாஸ்துதி, சரஸ்வதி ஸ்தோத்திரம், இந்திரஜி ஸ்தோத்திரம், துர்கா ஆபத் ஆபத்ராஸ் ஆபத் தாராஷ்டகம், துர்கா சப்தலோகி ஆகியவை புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் இது பதிவிடப்பட்டிருக்கிறது. மொழி மொழிவதுன் ஜபம் முத்திரை பரணியின் முயல்வது எங்கும் நடப்பன கோவில் சூழ்தொழில் அருந்து முற்றுதி அருந்துவ முற்றுமுன் ஆகித் துயில் வணங்கக் களிப்பன யாவும் நீ ஒளிவருங் கலி என்செயல் யாவையும் என உனது நன்செயல் பரிச்செயலாகவே அளிவரும் பதம் வைத்தருள் பேரொளி அளிவித்துக் களிப்பெரு நாதமே. ஆத்ம சமர்ப்பண பாவனையால் வெறும் பேச்சும் சபமுமாக கைத்தொழில் அனைத்தும் முத்திரைகளின் விளக்கமாக நடை பிரதட்சிணமாகவும் உண்டி முதலியன ஹோமங்கள் படுத்துக்கொள்ளுதல் நமஸ்காரமாகவும் இன்னும் சுகமாக முயற்சியின்றி எனது செயல் எது உண்டோ அதெல்லாம் உன்னுடைய பூஜை முறையாக ஆகட்டும். சௌந்தர்ய லகரி. சௌந்தர்ய லகரியை வந்து ஆதிசங்கரர் தான் இது பண்ணுறாரு. அது வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஸ்ரீசக்கரம் கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு வந்து அகஸ்தியர் வந்து ஹயக்ரீவர் ஹயக்ரீவர்கிட்ட வந்து அகஸ்தியர் எல்லாம் இது பண்ணுறாரு. பண்ணும் பொழுது அவருக்கு கொஞ்சம் திருப்தி இல்லை. உடனே நம்ம தேவி அம்மா வந்து அவரோட ஹயக்ரீவரனோட மகாவிஷ்ணுவின் அம்சம் தான் ஹயக்ரீவர், ஸ்ரீ ஹயக்ரீவர். அவரோட கனவில் தோன்றி அனைத்தையும் அகஸ்தியருக்கு உபதேசிக்குமாறு அம்மா சொல்கிறாங்க. அதற்கு பிறகு அம்மா வந்து அக ஹயக்ரீவரை வந்து நீங்கள் அம்மாவினோட பரிபூர்ண அருளை பெற்றவர்னு சொல்லிட்டு அகஸ்தியருக்கு ஹயக்ரீவர் எல்லாமே உப உபதேசிக்கிறாரு. லலிதா திரிசதி, லலிதா சகஸ்ரநாமம், கும்பமுனியே நீ கிரு கிருத்தார்த்தர், நீர் கிருத்தார்த்தர், நீர் கிருத்தார்த்தர், பரதேவதையே நேரில் உமக்கு இதை உபதேசிக்கும்படி கட்டளையிட்ட காரணத்தினால் மூவுலகிலும் உனக்கு சமமான லலிதா பக்தர் இல்லவே இல்லை. பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் முதியோர்களோட எவர்களுடைய தரிசனத்துக்காக பாடுபடுகின்றார்களோ அவர்களுடைய தரிசனம் நல்ல சிஷ்யனாக உம்மால் எனக்கு கிடைத்தது. எதை நினைத்த மாத்திரத்திலேயே ஹிருதயத்தில் பரம திருப்தி ஏற்படுமோ அந்த சர்வபூத்திர ஸ்தோத்திரத்தை இனி உணம் உமக்கு கூறுவேன் சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நாளைக்கு இதனோட இது பார்க்கலாம். ம் அப் அதனால் வந்து அம்மாவனோட அருளை அவ்வளவு பரிபூரணமாக பெற்றவர் பதினெட்டு சித்தர்களில் அகஸ்தியர் மூலம் முதன்மையான உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் சொல்லி உங்களுக்கே எல்லாம் தெரியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னுடைய ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஹயக்ரீவர் வந்து அகஸ்தியருக்கு உபதேசம் பண்ணுறார் எல்லாத்தையுமே. ஓகே, அம்மாவே கனவில் தோன்றி. ஓகே.